கோவையில் நடந்த உலக சிலம்பம் போட்டியில் சாதித்த ஆண்டிப்பட்டி மாணவர்களுக்கு பாராட்டு விழா. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி ஒன்றியத்தில் உள்ள 11 மாணவர்கள் கோவை SNS கல்லூரியில் நடந்த உலக சிலம்பம் போட்டியில் தங்கம் உள்ளிட்ட பதக்கங்களை பெற்றதற்காக ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கன்னியப்பிள்ளைப்பட்டி பயிற்சி மையத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொழிலதிபர் திருமுருகன் தலைமை தாங்கி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாலை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். அவர்களை பயிற்றுவித்த பயிற்சியாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சிக்கு தேனி மாவட்ட அமைச்சூர் கிக் அசோசியேஷன் செயலாளர் துரைமுருகன் முன்னிலை வகித்தார். பயிற்சியாளர் ஆனந்த வேல்முருகன் வரவேற்று பேசினார். இதுகுறித்து துரைமுருகன் பத்திரிகையாளர்களிடம் கூறும்பொழுது, உலக சிலம்பம் போட்டி கோவை தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் இந்தியா, மலேசியா உள்ளிட்ட 7 நாடுகளை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். அதில் எங்களிடம் பயிற்சி பெற்ற தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களை சேர்ந்த 11 மாணவர்கள் கலந்து கொண்டனர். அதில் ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், சுருள்வாள் போட்டிகள் 4 பேர் தங்கப்பதக்கம், 10 பேர் வெள்ளிப் பதக்கமும், 6 பேர் வெண்கலப் பதக்கமும் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்களை பாராட்டுவதில் தேனி மாவட்ட அமைச்சூர் கிக் அசோசியேஷன் பெருமை கொள்கிறது என்று கூறினார். விழாவில் மாணவ மாணவிகள் சிலம்பம் ஆடி தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இதில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.